கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான். கனையிருள் அகன்றது காலையம் பொழுதாய். கனையிருள் அகன்றது காலையம் பொழுதாய். மதுவிரிந்தொழுகின மாமலர் எல்லாம், மதுவிரிந்தொழுகின மாமலர் எல்லாம், வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி, வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி, எதிர் திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த, எதிர் திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த, இருங்களிற்றீட்டமும் பிடியொடு முரசும், இருங்களிற்றீட்டமும் பிடியொடு முரசும், அதிர்தலில் அலை கடல் போன்றுளதெங்கும், அதிர்தலில் அலை கடல் போன்றுளதெங்கும், அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழல் இணை துணை மலர் கொண்டு, புலர்ந்தது பூங்கழல் இணை துணை மலர் கொண்டு, ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும், ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும், எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம், எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே, திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எமை உடையாய், ஏற்றுயர் கொடியுடையாய் எமை உடையாய், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள், சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான், கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான். பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய், பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதியையாம் பட கேட்டேயும், ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதியையாம் பட கேட்டேயும் வாழ்த்தடங்கள் மாதே வளருதியோ வன் சேவியோ நின் சேவிதான். வாழ்த்தடங்கள் மாதே வளருதியோ வன் சேவியோ நின் சேவிதான். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே. மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே. விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும், விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும். புரண்டு இங்கன் ஏதேனும் ஆதாள் கிடந்தாள் என்னே என்னே, புரண்டு இங்கன் ஏதேனும் ஆதாள் கிடந்தாள் என்னே என்னே. இதேயம் தோழி பரிசேலோரெம்பாவாய், இதேயம் தோழி பரிசேலோரெம்பாவாய்.